எல்லாத்தையும் வாங்கிட்டோம்ல?
ஆமாக்கா.
ஐயோ.
அண்ணி அண்ணி, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நில்லுங்க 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 அண்ணி, நில்லுங்க. என்ன அண்ணி, என்ன பார்த்த உடனே வேகமா போறீங்க? ஏன் அண்ணி பயந்துட்டீங்களா? எங்க வண்டியை உங்க மேல இடிச்சிருவேனோன்னு ஒரு செகண்ட் பயந்துட்டீங்க போல. ஆயிரம் தான் இருந்தாலும் நான் உங்க மேல வண்டியை இடிக்கிற மாதிரி ஓட்ட சொல்லுவேனா நீ? அப்படி இடிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் டிரைவர் கிட்ட சொல்லி ஹாரன் அடிச்சுட்டே வர சொன்னேன். அது ஒண்ணு இல்ல நீ, நம்ம மூர்த்தி ராப்பகலா ஆட்டோ ஓட்டி தான் மொத்த குடும்பத்தையும் காப்பாத்திட்டு இருக்கான். இப்ப அதுலயும் மண்ணு விழுந்துருச்சாமே. ஆட்டோவை யாரோ உடைச்சிட்டாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். ஐயோ, மூர்த்தி பொழப்புல இப்படி மண்ணள்ளி போட்டுட்டாங்களே அண்ணி.